ஓமலூரில் அம்பேத்கர் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. சுட்டெரிக்கும் வெயிலில் நிழற்குடை இல்லாமல் அவதி அடைந்த பெண் காவலர்கள். சேலம் மாவட்டம் ஓமலூரில் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ், பாஜக, விசிக, தவெக, இந்திய குடியரசுக் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்புகள் ஓமலூர் போக்குவரத்து சிக்னல் அருகே உள்ள அம்பேத்கரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஓமலூர் தர்மபுரி பிரதான சாலை வழியே சில அரசியல் கட்சிகள் தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வாழ்த்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் பாஜக நிர்வாகிகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டதுடன் அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிலையில் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த காலை முதல் மாலை வரை பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தாலும், மேலும் அம்பேத்கர் சிலை இருந்த பகுதி ஓமலூர் நகரின் முக்கிய சந்திப்பு சாலை என்பதாலும் எந்நேரமும் இருசக்கரம் மற்றும் கனரக வாகனங்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதனால் போக்குவரத்தை சீர் செய்வது காவலர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தது. மேலும் அங்கு பணியில் இருந்த பெண் காவலர்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் நிழற்கூட நிழல் இல்லாமல் அவதி அடைந்ததோடு சில நேரங்களில் அம்பேத்கர் சிலைக்கு கீழே சென்று நிழலுக்காக தஞ்சம் அடைந்ததை காண முடிந்தது. ஆகவே கோடை காலத்தில் இதுபோன்று பெண் காவலர்களை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்துவதில் இருந்து சற்று விலக்கு அளிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.
என்ன பத்தியமா போறா? போட்டா கொஞ்சம் ஓரமா போமா.
சிலை அருகே.